டாய்லெட்ல 12 கோடிக்கு டைல்ஸா, 12 கோடிக்கு டாய்லெட். ஹாட்ரிக் ஹீரோ பார்த்திருக்கோம், ஹாட்ரிக் 100 அடிக்கிற கிரிக்கெட் வீரரை பார்த்திருப்போம். ஹாட்ரிக் 0 வாங்குற ஒரு கட்சி காங்கிரஸ் கட்சி டெல்லியில தான் இருக்கும், அது ராகுல் காந்தியா தான் இருக்கும். இது வரைக்கும் 46 ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. 46 ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்ட வரலாறு சொந்த பள்ளிக்கூட மாணவிகளுக்கு துன்புறுத்தல்ங்கிறது மிகப்பெரிய அதிசயம். தமிழக வரலாற்றுல கேள்விப்பட்டதே இல்லை. பெண்ணு ட்ரெயின்ல போய் வீட்டுக்கு போவோம், வயிற்றுல இருக்க குழந்தைய எப்படி பெப்போம், எப்படி காப்பாற்றுவோம், அந்த சிந்தனையில வாழ்ந்த பொம்பளை அன்னைக்கு ஒரு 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 வெறி பிடித்த மிருகம் தள்ளி விட்டு அது முதுகெலும்பு ஆபரேஷன், அந்த குழந்தையை பறி என்ன 3 லட்சம் எனக்கு 30 லட்சம் கொடுத்தா அதெல்லாம் ஈடு செய்ய முடியும். மட்டன் பிரியாணி வாங்கிட்டு போய் ஒரு MP தலைமையில உட்காந்து சாப்பிடுறீங்க, அதை அன்னைக்கு கண்டிச்சிருந்தா அதை 2 பேரை கைது பண்ணி நீங்க பண்ணது தப்புன்னு சொல்லி அரசாங்கம் அறிக்கை கொடுத்து நோட்டீஸ் கொடுத்து சிஎம் பேசியிருந்தாலும் அந்த போராட்டமே நடந்திருக்காதே.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருப்பவர் தமிழக பாஜகவின் துணைத் தலைவர் கரு நாகராஜன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். டெல்லியில வந்து 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக ஆட்சியை பிடித்திருக்கிறது. மக்கள் எதிர்பார்ப்புடன் வந்து வாக்களித்திருப்பதாக வந்து ஒரு பெரிய தகவல் வந்து போயிட்டு இருக்கு. இந்த வெற்றி நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாரத பிரதமர் அவர்கள் சொன்னதை போல தொண்டர்கள் உழைப்பிற்கும் அவர்கள் வைத்திருந்த நம்பிக்கைக்கும் தலைவர்கள் உழைப்பிற்கும் அவருடைய நம்பிக்கைக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றி. மத்திய அரசினுடைய திட்டங்கள் நமக்கு கிடைக்கவில்லையே, அதன் குறுக்கே கெஜ்ரிவால் நிற்கிறாரே என்ற கோபம் டெல்லி மக்களை ஒட்டுமொத்தமாக பாஜகவுக்கு வாக்களிக்க தூண்டியது என்பதுதான் உண்மை. நாம் எல்லாம் டெல்லி மாநகரம், சாந்தி பாத், உலகின் முக்கிய நாடுகளின் தூதரகங்கள் எல்லாம் அங்கே இருக்கிறது.
கண்டிப்பா.
இந்தியா கேட் இருக்கிறது.
ம்
சுதந்திர தின விழாவிலே ஊர்வலம் அங்கே நடக்கிறது. அந்த காட்சிகளை எல்லாம் பார்த்துவிட்டு ஜனாதிபதி மாளிகை, பிரதமர் மாளிகை என்றெல்லாம் பார்க்கிற பொழுது புதிய பாராளுமன்ற வளாகம், பழைய வளாகம், எத்தனையோ செங்கோட்டை உள்பட பல இடங்களை பார்க்கிற பொழுது நமக்கெல்லாம் பிரமிப்பாக இருக்கிறது.
ம்
ஆனால் அங்கே டெல்லிக்கு சென்று பார்த்தால்தான் டெல்லியின் பல்வேறு பகுதிகளில் ஏழை மக்கள் வாழக்கூடிய பகுதி இன்னும் அடிப்படை வசதிகளை பெறாமலே இருக்கிறது.
ம்
இந்த 27 ஆண்டு கால ஆட்சியில் காங்கிரசும் சரி, ஆம் ஆத்மியும் சரி, மக்கள் மீது எந்தவித அக்கறையும் கொள்ளவில்லை என்பது வெளிப்படையான உண்மை. நான் நேரில் பார்த்த காட்சியை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். பல பகுதிகளில் குடிநீரோடு சாக்கடை நீர் கலந்து வருகிறது. அங்கே அங்கே குப்பை மேடுகள் போல் காட்சியளிக்கிறது. முக்கிய சாலையில் இருக்கிற சுரங்க பாதைகள், மனிதர்கள் கடந்து செல்லக்கூடிய சாலைக்கு கீழே இருக்கிற சுரங்க பாதையெல்லாம் குப்பை மண்டி கிடக்கிறது. அதை அள்ளுவதற்கு கூட வண்டிகள் வருவதில்லை. நான் ஏறத்தாழ ஒரு 13 நாட்கள் 14 நாட்கள் அங்கே இருந்தேன். அப்ப ஆச்சரியமா இருந்தது. டெல்லி, நம்ம டெல்லி டெல்லின்னு உலகமே இப்படி வச்சிருக்கிற அந்த கோபம் மக்கள் இந்த வாக்களிச்சாங்க.
தலைநகர் டெல்லியா எப்படி? ம்.
பல பேருக்கு ரேஷன் கார்டுகள் இல்லை. மின்கட்டணத்தை இலவசமா கொடுக்குறேன்னு சொல்லி சாதாரண ஏழை மக்களுக்கு, கொஞ்சம் மேற்தட்ட மக்களுக்கு கூட யூனிட் 10 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா ஸ்கேல்ல வச்சதுனால அவங்க எல்லாம் கோபத்துல தான் இருக்காங்க.
ம்.
குடிநீர் சப்ளைல அரசாங்கம் குடிநீர் கொடுக்க வேண்டியது கடமை. நேரடி குடிநீர் இணைப்பு என்று சொல்லி அந்த ஜல் திட்டத்திற்கு 28,000 கோடி ஒதுக்கி கடைசி வரை நேரடியான இணைப்பு கொடுக்கப்படவில்லை. அது பிளாட்ஸா இருக்கட்டும், ஏழை மக்கள் வாழ்ற பகுதியா இருக்கட்டும், அங்கெல்லாம் கேம்ப்னு சொல்றாங்க.
ம்.
குடிசை இல்லை, ஆனா சின்ன சின்ன வீடுகள் நிறைய இருக்கிற பகுதிக்கு கேம்ப்னு சொல்றாங்க. இப்ப Siva camp, Ramar camp, Nehru camp, Ekta camp இப்படி எல்லாம் சொல்றாங்க. அந்த கேம்புகள்லாம் பாத்தீங்கன்னா குடிநீரே கிடையாது. எல்லாத்துக்குமே டேங்கர் லாரியை நம்பிதான் டெல்லி இருக்கு. அப்ப இவங்க என்ன திட்டம் தீட்டினாங்க? இந்த 28,000 கோடி எங்க போச்சு? சரி, இந்த டேங்கர் லாரியில ஒரு மிகப்பெரிய ஊழல். நான் வாரத்துக்கு 2 நாள் உங்களுக்கு வீட்டுக்கு 3 நாள் சப்ளை பண்ணிட்டு 4 நாள் நீங்க லாரி தண்ணி தான் வாங்கணும். அந்த லாரி யார் ஓட்டுறது? அங்க ஊழல். இப்படி எல்லா வகையான ஊழல். யமுனை நதியை சுத்தம் பண்றதுல ஊழல். ஏழை எளியவன், நாம பெருந்தலைவர் காமராஜரை போன்று அண்ணா ஹசாரியுடைய சிஷ்யன் என்று வந்தவர், நம்ம அவர் வாழ்ற வீடு அரசாங்க வீடு. அந்த வீட்டை ரெனோவேட் பண்றதுக்கு 42 கோடியா?
ம்.
டாய்லெட்ல 12 கோடிக்கு டைல்ஸா? 12 கோடிக்கு டாய்லெட். இதெல்லாம் மக்களுக்கு தெரிய தெரிய கோபம் தான் வந்துச்சு. மதுபான ஊழல் அப்பட்டமா உலகமே தெரிந்த ஒன்றாயிருச்சு. அவர் கைதாகிறாரு, சிசோடியா கைதாகிறாரு, சஞ்சய் சிங் கைதாகிறாரு. அதற்கடுத்து அவங்க வக்போர்டுல ஒரு எம்எல்ஏவை வக்போர்டு வாரியத்துல மெம்பர் ஆக்குறாங்க, அமானுல்லான்னு நினைக்கிறேன்.
ம்.
அவர் வக்போர்டுக்கு சொந்தமான ஒரு 4 ஏக்கர் இடத்த 100 கோடிக்கு வித்து அவர் பணத்தை எடுத்துட்டு போயிடுறாரு. இப்ப அவர் அரசை உள்ளவர் இருக்கிற ஜாமீன் கிடைக்கல. இப்படி உச்ச நீதிமன்றமே ஒரு அடிப்படையே இல்லாத வழக்கில் இந்த வழக்கை இவங்க எடுத்திருப்பாங்களா, நடத்திருப்பாங்களா? ஜாமீன் கொடுக்கும் போதே இவர் என்ன காரணம் சொல்றாரு? தேர்தல் வரப்போகுது, நான் இல்லாட்டி எப்படி எங்க கட்சி பிரச்சாரம் பண்ணும், என்ன பண்ணும் தான் கேட்கிறாரு. சரி போயிட்டு வா, ஆனா முதலமைச்சர் ரூமுக்குள்ள போகக்கூடாது, முதலமைச்சர்னு கையெழுத்து போடக்கூடாது, இப்படிலாம் சொல்லிதான் அனுப்புறாங்க. அந்த அளவுக்கு இவர் மேல தவறுகள் இருக்கிறத நீதிமன்றம் பரிசீலித்துக் கொண்டு இருக்கிறத மக்களுக்கு புரிஞ்சு போச்சு.
கட்டாயப்படு. ம்.
சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றல. ஆயுஷ்மான் பாரத் திட்டம் இந்தியா பூரா மக்கள் அனுபவிக்கிறாங்க, அங்க உனக்கு கிடையாது. இந்தியா முழுவதும் பிஜேபி பல மாநிலங்கள் ஆட்சி நடக்குது. டெல்லியிலேயும் ஆட்சி இருந்தா பிரதமர் டெய்லி டெல்லியில தான் இருக்காரு, இங்கதான் நாடாளுமன்றம் நடக்குது. அதே இடத்துல சட்டமன்றமும் பிஜேபி இருந்தா நமக்கு எவ்வளவு வசதியா இருக்கும், மக்கள் திட்டங்களை நிறைவேற்ற வாய்ப்பு இருக்கும்னு நினைச்சு கச்சிதமா பக்குவமா வாக்களிச்சிருக்காங்க.
இப்போ ஆம் ஆத்மியும் காங்கிரசும் வந்து பிரிந்ததால் தான் வந்து ஆம் ஆத்மிக்கு வந்து இவ்வளவு பெரிய தோல்வியாக வந்து நான் கருதுறேன்னு திருமா அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த தோல்வி வந்து அவருடைய ஆணவத்தினாலையும் வந்து ஏற்பட்டதாகவும் சொல்றாரு. இவங்க எதிர்பார்த்த மாதிரியான நலத்திட்டங்களை பிஜேபினால கொடுக்க முடியுமா அந்த இடத்துல? அடுத்த முதல்வர் வந்து அந்த இடத்துல யாராக அமர்வாங்க? பர்வேஷ் வர்மாவா இல்ல வந்து வேற யாராவது முதல்வருக்கு வந்து உட்கார்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
முதல்ல திருமாவளவன் ஆணவம் இருக்குன்னு யார சொல்றாருன்னு தெரியல. ஆணவங்கிறது கெஜ்ரிவாலை தான் சொல்லுவார்னு நினைக்கிறேன்.
ஆமா
கூட்டணி சேராத ஆணவம்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றது, ஆம் ஆத்மி எம்பி அந்த சுவாதி மாலிவால் அவங்க இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, இவருடைய ஆணவ போக்கு, கட்சியில ஜனநாயகம் இல்லை, அவர் தலைவரே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா.
திருமாவளவன் என்ன சொல்றது, அண்ணா ஹசாரே சொல்லியிருக்கிறார், என்னைக்கு மதுபான ஊழல்ல பணம் வந்து அவர் கொட்டிச்சோ அன்னைக்கே அவர் கண்ணை மறைச்சிருச்சு.
ம். ஆனா அந்த தோல்வி அவரை ஒத்துக்கிட்டாரு. கெஜ்ரிவால் வந்து ஆமா மக்கள் கொடுத்த அந்த தோல்வியை நான் ஏத்துக்கிறேன், எனக்கு ஒரு பாடமா நான் எடுத்துக்கிறேன்.
அது எல்லாம் ரெகுலர் டைலாக் தாங்க. இதுல என்ன இருக்கு?
ம்.
அவர் ஏத்துக்காம எப்போனா என்ன பண்ணுவாரு, பிடிங்கிடுவாரா ஆட்சியை?
ம்.
மக்கள் ஓட்டு போட்டதெல்லாம் செல்லாதுன்னு சொல்லிடுவாரா?
ம்.
அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனால் யாரை அவர் தலைவராக காமிச்சு இந்த அரசியல் நுழைஞ்சாரோ அந்த தலைவரான அண்ணா ஹசாரே இவர் ஊழல்வாதின்னு சொல்லிட்டார்ல, அது மக்கள் அடுத்து இனிமேல் அவர் பக்கம் திரும்பி பார்ப்பாங்களா?
ஆமா. மாட்டாங்க.
ஏன்னா ஏற்கனவே ஒரு குடும்ப ஆட்சி, ஊழல் ஆட்சி, இது ஊழல் ஆட்சி, ரெண்டு ஊழல் சேர்ந்தா தாங்க முடியாதுடா சாமி, ஒட்டு மொத்தமா போடுறா, மீதி இந்த 22 சீட்ல இன்னொரு 10 சீட்டை நம்ம எடுத்திருப்போம்.
ம். ம்.
ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல வெற்றின்னு இவர் எப்படி கதை சொல்லலாம்? ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்தானே பார்லிமெண்ட்ல போட்டிருக்காங்க, அதுல மட்டும் ஜெயிச்சிட்டாங்களா? அதுல ஜெயிச்சிருந்தா வா 7 இடமும் காங்கிரஸ் ஆம் ஆத்மி போன வட்டம் எடுத்துட்டாங்க, இந்த வட்டம் இவங்க சண்டை போட்டதுனால அசம்பிளி போச்சுன்னு நீங்க சொல்லுங்க. அது கூட அரசியல் ஞானம் இல்லாம சொன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
இப்போ டெல்லி முதல்வர் யாராக இருப்பாங்க? ஏன்னா வந்து அந்த பதவிக்கு 3 பேர் வந்து போட்டியிடுறதா வந்து தகவல் வெளியாகுது. பர்வேஷ் வர்மா.
நிச்சயம் எனக்கு ஒரு உண்மை தெரியும், டெல்லி முதல்வர் பிஜேபியா தான் இருப்பார்.
அது பிஜேபி தான் சார் வெற்றி அடைஞ்சிருக்கு. இங்கெல்லாம் இல்ல.
ஏமா நாம யார் முதல்வர், அந்த நம்ம கட்சி தேசிய கட்சி முடிவெடுப்பாங்க, யாருக்கு வேணாலும் கொடுப்பாங்க.
ம்.
கட்சி மீது அளப்பரிய பற்றும் அந்த தலைமைத்துவம் இருக்கிறவங்களுக்கு தேசிய தலைவர்களுக்கு தெரியாதா?
ம்.
அவங்க முடிவு பண்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். யாரா இருந்தா நமக்கு என்ன, நம்ம தமிழ்நாட்டுல எப்ப பிஜேபி முதலமைச்சர் வருவாரு, எப்ப நம்ம கூட்டணி ஆட்சி வரும், அந்த ஆசையில நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
டெல்லியில யார் வந்தாலும் வாழ்த்துவோம்.
சரி, இந்த டெல்லியில வந்து ஏற்பட்ட ஒரு மாற்றம் தமிழகத்திலும் வந்து 2026ல வந்து மாற்றம் ஏற்படுமா பிஜேபினால?
நிச்சயமா ஏற்படும்.
அதற்கான வேலைகள், ஏன்னா மற்ற கட்சிகள் எல்லாமே வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க.
அதாவது சக்தி வந்து கட்சிகளின் கையில கிடையாது, சக்தி மக்கள் கையில் இருக்கு.
மக்களின் கையில். ம்.
இப்ப 15 வருஷம் காங்கிரஸ், ஷீலா தீட்சித் அவங்க தலைமையில, அடுத்து இவர் கெஜ்ரிவால் 25 வருஷம், 2 வருஷம் அது பேலன்ஸ் 27 வருஷம். ஏன்னா ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து உடச்சிக்கிட்டாங்க.
ம்.
நம்ம 32 சீட்டு வாங்கியிருந்தோம், காங்கிரஸ் 8 சீட்டு, ஆம் ஆத்மி 28 சீட்டு. நம்மளை ஆட்சி அமைக்க விடாம 28 8 ஒன்றா சேர்ந்து 36 சீட்டு வச்சு ஆட்சி அமைச்சு அது 1.5 வருஷத்துலேயே பலால புட்டுக்கிருச்சு. என்னமோ திருமாவளவன் கூட்டணியை பத்தி பேசுறாரு.
ம். ம்.
ஏற்கனவே சேர்ந்தவங்களே உடஞ்சி வரீங்க, திருப்பி அப்புறம் தான் அவங்க தனியா போய் நிக்க ஆரம்பிச்சாங்க. இவர் தனியா நிற்கும் போது தான் காங்கிரஸ் ஜீரோன்னு வர ஆரம்பிச்சிச்சு. ஆகா காங்கிரஸுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு அப்பதான் அங்க டெல்லி மக்கள் மொத்தமா கை கழுவிட்டாங்க. எந்த மாநிலத்திலும் இவ்வளவு பெரிய தோல்வி காங்கிரஸுக்கு தொடர்ந்து ஹாட்ரிக் ஜீரோ, ஹாட்ரிக் hero பார்த்திருக்கோம், ஹாட்ரிக் 100 அடிக்கிற கிரிக்கெட் வீரரை பார்த்திருப்போம், ஹாட்ரிக் ஜீரோ வாங்குற ஒரு கட்சி காங்கிரஸ் கட்சி டெல்லியில தான் இருக்கும். அது ராகுல் காந்தியா தான் இருக்கும்.
ம்.
எவ்வளவு வெறுப்பா இருக்காங்கிறது பிரியா காந்திட்ட போய் ரிப்போர்ட்டர்ஸ் தான் கேட்கிறாங்க, என்னங்க இந்த தேர்தல் முடிவுகளை பத்தி என்ன பேசுறீங்கிறதுக்கு. அப்படியா, எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாது, ரிசல்ட் பத்தி என்ன ரிசல்ட்னு கேட்டுற அளவுக்கு அவங்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை, வேதனையை, தோல்வியை, மனத்தோல்வியை இந்த தேர்தல் ஏற்படுத்தி இருக்கிறது.
எனக்கு அதை பத்தி தெரியும். ம்.
அப்படி இருக்கும்போது நம்ம இனிமேல் வந்து தமிழகத்துல ஒரு கட்சியினுடைய பலம், இங்க திமுக தான் ஜெயிக்கும், இங்க அண்ணா திமுக தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறது இங்க ஒண்ணு இருந்தது.
ம்.
ஆனா திமுக தான் ஜெயிக்கும் சொல்ற இடத்துல ஏறத்தாழ ஒரு 13 10 23 2 25 வருஷம் மக்கள் வெளியே உட்கார வச்சாங்க. ஒரு சீட்ல வந்த காலம்லாம் இருக்கு.
ம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் வெளியே உட்கார வச்சாங்க பலமுறை. அப்ப இவங்க ரெண்டு பேரும் தான் சக்தி அப்படிங்கிற நிலை. அதே மாதிரி டெல்லியில காங்கிரஸ் ஒரு பெரிய சக்தி அசைக்க முடியாது, ஆம் ஆத்மி பெரிய சக்தி அசைக்க முடியாதுங்கிறது தானே இருந்தது. அதை முதல்ல காங்கிரஸை காலி பண்ணோம். இன்னைக்கு ஆம் ஆத்மியை காலி பண்ணியிருக்கோம். எப்படி காலி பண்ணோம்? பாஜக என்ன பைல்வான் மாதிரி குஸ்தியா போட்டாங்க. மக்கள் ஆதரவு, மக்கள் செல்வாக்கு, மக்கள் மனசுல இடம் பெற்றோம். இந்த வாட்டி நம்ம இடம் பெற்றிருக்கோம், 80 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கோம்.
ஆனா
80 லட்சம் 1.75 கோடி ஆனா முடிஞ்சு போச்சு.
தமிழக அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்து சர்வாதிகார ஆட்சியை செய்துதான் வந்து டெல்லியில ஆட்சி பிடிச்சதாக சொல்றாங்களே.
சர்வாதிகார ஆட்சி ஒரு நாள் மன கஷ்டம் வரத்தானே செய்யும். சர்வாதிகார ஆட்சி இருக்கிறதுனால தான் அவங்க குடும்பத்திலேயே MP, அவங்க குடும்பத்திலேயே எம்எல்ஏ, அவங்க குடும்பத்திலேயே முதலமைச்சர், அவங்க குடும்பத்திலேயே துணை முதல்வருங்கிறது ஒரு விதமான சர்வாதிகார ஆட்சிங்கிறது. அந்த சலிப்பு அந்த திமுக எல்லாருக்கும் இருக்கும்.
ம்.
ஆனா ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது இது காட்ட மாட்டாங்க.
இப்போ
இப்ப செங்கோட்டையன் வந்து இன்னைக்கு ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்கிறார்.
ஆமா,
இதுல வந்து எம்ஜிஆர் படம் இல்லை, ஜெயலலிதா அம்மா படம் இல்லை, புரட்சி தலைவி இல்லை, அவருடைய ஆளுங்க யதார்த்தம்.
ஜெயலலிதா அவர்கள்
ஆனா இதே ஆட்சியில் இருக்கும்போது இவங்க யாராவது காட்டுவாங்களா?
முடியாது.
அதே மாதிரிதான் இன்னைக்கு திமுகவும். மக்கள் மனசு வச்சா எந்த கட்சி பெரிய கட்சி இல்லை, அதுவும் பாஜக மீது நம்பிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது.
இப்ப நீங்க சொல்றீங்க செங்கோட்டையன் அவர்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. அமித்ஷாவை வேலுமணி அவர்களோடு சந்தித்ததால தான் இந்த ஒரு வெறுப்பு ஏற்பட்டதாக வந்து கட்சிக்குள்ள ஒரு தகவல் வெளியாயிட்டு இருக்கு. நீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எடப்பாடி அவர்கள் வந்து கோபப்பட்டு இதை கேட்டதால் தான் வந்து இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு வந்து போகல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அவங்களுக்குள்ள ஏதோ காரணம் சொல்றாங்க. அவருடைய புரட்சி தலைவர் பற்று தலைவி பற்றி அவர் சொல்லியிருக்கார்.
இல்ல, இது வந்து அவர் சொல்றது. ஆனா கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய தகவல் வந்து அமித்ஷா அவர்களை வேலுமணி அவர்களோட போய் சந்திச்சுட்டு வந்தது மூத்த தலைவர் இவர் அப்படின்னு சொல்லிட்டு சந்திச்சுட்டு வந்ததுனாலதான் இன்னைக்கு வந்து கட்சிக்குள்ள இப்படி வந்து, ஏன்னா பிஜேபியே வேண்டான்னு இருக்கு ஏடிஎம்கே, ஆனா அவரையே போய் சந்திச்சுட்டு வர்றாரு நம்மளுடைய கூட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்னு தான் எடப்பாடி அவர்கள் கோபப்பட்டதா தகவல் வெளியாயிருக்கு.
எடப்பாடி கோவப்பட்டாரா செங்கோட்டையன் கோவப்பட்டாருங்கிறீங்களா?
எடப்பாடி அவர்கள் கோவப்பட்டு கேட்டதுனாலதான் செங்கோட்டையன் அவர்களுக்கு இரண்டு பேருக்கும் வருத்தங்கள் இருந்ததாக வந்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு இல்லையா? இன்னைக்கு அந்த news போயிட்டு இருக்குல்ல சார்.
இல்ல, வருத்தம் வேதனை எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கிற நேரத்துல பெருசா தெரியாதுமா, சோதனையான நேரத்துல பெருசா தெரியும். இன்னைக்கு அவங்களுக்குள்ள என்ன வருத்தமோ தெரியாது. அவங்க உள்கட்சி விவகாரம். செங்கோட்டையன் அவங்க குறிப்பிட்ட தலைவர்கள் படங்கள் இல்லைங்கிறாரு. இவங்க வந்து இது விவசாய சங்கங்கள் சேர்ந்து நடத்துற கூட்டம், நாம இதுல எப்படி கம்பல் பண்ண முடியும்னு இவங்க சொல்றாங்க. அதை விட்டுறலாம், அதை விட்டுறலாம். அவங்க ரெண்டு பேரும் அரசியல் வேற இடத்துல இருக்கு, அது தமிழக மக்கள்கிட்ட இருக்கு, அதை நோக்கி நம்ம பயணிப்போமே.
2026 தேர்தலுக்கான முதல் வெற்றியை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து கொடுத்திருக்காங்க. சி.வி. சந்திரகுமாருக்கு கொடுத்தது வந்து நான் பெருமையா நினைக்கிறேன்னு முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுல வந்து போட்டியிட்டது திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் தான். இந்த வெற்றி உண்மையாகவே யாருடையதாக நீங்க பாக்குறீங்க சார்?
இது என்ன இடைத்தேர்தல விடை தெரியாத தேர்தல் மாதிரி. இடைத்தேர்தல்ங்கிறது என்ன, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே.
இல்ல உண்மையாலுமே
கேள்வியும் கொடுத்து பரீட்சைக்கு பதிலையும் கொடுத்து எழுதுங்க பரீட்சைன்னு சொல்ற மாதிரி தானேங்க இடைத்தேர்தல்.
அது கரெக்ட் சார், அவர்தான் ஜெயிப்பாங்கன்னு தெரிஞ்சும் அது ஓகே.
யோசிச்சு பாருங்க, அவங்கதான்
ஆனா முதன்மையான கட்சிகள் அதாவது பாஜகவும்
அப்படித்தானே சொல்லணும். அவங்க மட்டுமா சொல்றாங்க, காங்கிரஸ்ல இருந்து திருமாவளவன்ல இருந்து கம்யூனிஸ்ட் எல்லாருமே முதலமைச்சர் ஆட்சிக்கு கிடைத்த அங்கீகாரம் அது இதுன்னு இப்படித்தானே சொல்லணும்.
போட்டியிடலை,
இடைத்தேர்தலாம் என்ன?
தேமுதிகவும் போட்டியிடல, அதிமுகவும் வந்து போட்டியிடவே இல்லை. முக்கியமான கட்சிகள் போட்டியிடவே இல்லை. நாம் தமிழர் கட்சி வந்து போட்டியிட்டு இருக்காங்க. அதுல வந்து 24,000 வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க இவங்க. அவங்க 1,15,000 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இது வந்து பெரிய வெற்றியா நான் கருதுறதா அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனாலும் 7% வாக்குகள் வந்து வித்தியாசத்துல தானே திமுக இருக்கு.
அதாவது நீங்க வந்து இந்த இடைத்தேர்தலை நீங்க பெருசா விவாதிக்க வேண்டிய அவசியமே இல்லை. யாராவது ஈரோடு தேர்தல் பிரச்சாரத்துக்கு முதலமைச்சரே போகலையே,
அததான் அவரு சொல்றாரு,
இல்ல, முதலமைச்சரே போகல. ஏன் சார்?
நான் போகாமே இப்படி ஒரு வெற்றியை கொடுத்திருக்கேன்.
ரிசல்ட் தெரியுங்க எங்களுக்கு. நான் எதுக்கு போனோம்? நான் தான் கொஸ்டின் பேப்பர் கொடுக்கும் போது ஆன்சர் பேப்பரும் கொடுத்துட்டு சேர்த்து எழுதுப்பா அப்படின்னு சொல்லி தானே அனுப்புறேன் ஸ்டூடெண்ட்டை. இதுல என்ன வேண்டிய கிடக்கு? பத்திரிகை முக்கியத்துவம் கொடுத்துச்சா? டிவி முக்கியத்துவம் கொடுத்துச்சா? ஈரோடு தேர்தல் அறிவிப்பு, மனு தாக்கல் முடிஞ்சிருச்சு, நாளையோட பிரச்சாரம் ஓய்கிறது, இன்று வாக்குப்பதிவு, இன்று தேர்தல் முடிவு, அவ்வளவுதான். ஒரு 5 நிமிஷம் தானே வந்துச்சு ஈரோட பத்தி.
ஆமா,
அப்ப மக்களும் முக்கியத்துவம் கொடுக்கல, நாடும் கொடுக்கல, மீடியாவும் கொடுக்கல. இந்த வெற்றி வந்து 2026 வெற்றிக்கு முன்னோட்டம்னு எப்படியுமா சொல்ல முடியும்?
இல்ல அததான் சார் அவர் சொல்றாரு, நான் போகாமே இப்படி ஒரு வெற்றியை மக்கள் கொடுத்திருக்காங்க, இதுவே வந்து எதிர்கட்சிகளுக்கு வந்து ஒரு பெரிய இடியாக இருக்கும்னு சொல்றாரு.
சார், முடிவு தெரிஞ்சுதானே அவர் போகல. அங்க ரொம்ப டஃப்பா இருக்குன்னு அவர் போயிருப்பாரு.
ம்
அப்புறம் இதெல்லாம் சும்மா ஒப்புக்கு பேசுறதுமா, இதெல்லாம் நம்ம கணக்குல எடுத்துக்கூடாது. அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க.
ம்
இடைத்தேர்தல வந்து 2020 முன்னோட்டம்னு எப்படி சொல்ல முடியும்? யார் மக்களே நம்ப மாட்டாங்க, திமுக காரங்களே நம்ப மாட்டாங்க அப்படி சொல்றத.
ம். இப்போ சாதி வாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் 69% வந்து இடஒதுக்கீடு இருக்கு. ஆனா இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, சாதி வாரி கணக்கெடுப்பு கண்டிப்பாக எடுக்கணும், இல்லைன்னா போராட்டம் வந்து கலவர பூமியாக மாற்றுவதற்கு கூட தயங்க மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சாதிவாரி கணக்கெடுப்பை நமது உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் நம்மளும் ஏற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. பல மாநிலங்கள் தானாக முன் வந்து அவர்களாக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு மாநிலங்கள் எடுப்பதில் மத்திய அரசு தலையிடவில்லை, தாராளமா எடுங்கன்ட்டாங்க. சரி, நீங்க எப்ப எடுக்க போறீங்கன்னு பார்லிமெண்ட்ல கேட்கும்போது ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க, முதல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்போம். இன்றைக்கு 1 கோடி மக்கள் தொகை இந்தியாவில இருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த 1 கோடி மக்கள் தொகையை பிரிச்சா ஜாதிவாரி மக்கள் தொகை ஈக்குவலா வரணுமா வேண்டாமா?
வரணும்.
நம்ம 1 கோடி மக்கள் இருக்க ஊர்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு 1.5 கோடி வந்தா அதை எங்க போய் சுமத்துறது?
அது எப்படி சார் 1 கோடி வந்து?
சரி, 1 கோடி மக்கள் இருக்க இடத்துல மொத்த சாதிவாரி கணக்கெடுப்பு 80 லட்சம் வந்தா 20 லட்சம் யாரு? அப்ப ஒரு அடிப்படை ஆதாரம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு ஒரு பண்டல் ரூபா இருக்குன்னா அதுல 100 நோட்டு இருக்கும் அப்படின்னா அது 100 நோட்டை எண்ணி பார்த்த பிறகுதான் தெரியும்.
ம்
ஆனா முதல்ல எப்படி கட்டு போடுறாங்க? 100 100 போடுறாங்க. நீங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு முடிச்ச உடனே, சென்சஸ் முடிச்ச உடனே ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க தான் போறோம்னு ரொம்ப தெளிவா பிஜேபி சொல்றதுக்கு என்ன காரணம்? புரட்சி தலைவர் ஒரு முறை கூப்பிட்டு எல்லாரும் ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டு கிடந்தாங்க. எல்லாரையும் கூப்பிட்டார், வாங்க எல்லாம் நீங்களே போய் உங்க ஜாதியில எவ்வளவு பேர் இருக்கீங்க நல்லா வரிசையா வந்து பட்டியல் கொடுங்கன்ட்டார். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஜாதி சங்கங்களும் அவங்கவுங்க பட்டியல் கொடுத்தாங்க. தமிழ்நாட்டு ஜனத்தொகையோட 2 மடங்கு வந்துச்சு. இதை வச்சு நீங்க ரிசர்வேஷன் கொடுக்க முடியுமா?
ம்
இதை வச்சு அடிப்படை திட்டங்களை தீட்ட முடியுமா?
முடியாது.
இதை வச்சு மானியம் கொடுக்க முடியுமா?
எல்லாரும் முடியாது.
இதை வச்சு வேலை வாய்ப்பு ஒதுக்க முடியுமா? அப்ப எதுவுமே முடியாது. ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு முன்னாடி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாதான் எவ்வளவு மக்கள் இந்தியாவில 141 கோடி மக்கள் இருக்காங்களா, அந்த 141 கோடி மக்களுக்கு டேலி ஆகுதா?
ம்
டேலி ஆயிடுச்சா? சரி, இதுல ரிசர்வேஷன் என்ன இருக்கு, யாருக்கு விட்டுருக்கு, பெண்களுக்கு 31% இப்ப போடியா, அவங்க பெண்கள் இத்தனை பெர்சன்ட் கரெக்டா இருக்காங்க, 51%, 50%, 31% ஒதுக்குங்க. அப்ப ஒதுக்கும் போது எந்த இடத்துல பெண்கள் அதிகமா இருக்காங்க, எந்த பகுதியில பட்டியல் சமுதாய பெண்களுக்கு சீட் கொடுக்கறது, எல்லாமே இதுதானே பேஸ்.
கண்டிப்பா மக்கள்
சமையலுக்கு வேண்டிய பொருளும் இல்லாம சமைச்சு கொடு சமைச்சு கொடுன்னா அரிசி இல்ல, பருப்பு இல்ல, எண்ணெய் இல்ல, ஊறுகாய் இல்ல, ஒண்ணுமே கிடையாது. சமையல் மட்டும் பண்ணிக்கொண்டு எப்படி? இதைத்தான் மத்திய அரசு சொல்லுது. இதை கூட அடிப்படையை கூட புரிஞ்சுக்காம மத்திய அரசு வஞ்சிக்கிறது, உடனே எடுக்கணும் எடுக்கணும்னு திமுக சொல்றாங்க. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஆரம்பத்திலிருந்தே சொல்றாங்க, ஜாதி வாரி கணக்கெடுப்பை நம்ம தமிழகத்துல தொடர்ந்து வலியுறுத்துகிற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி.
ஆமா
இன்னைக்கு அவங்க வலியுறுத்துறாங்க. என்ன சொல்றாங்க? நீ மத்திய அரசை கையை காட்டாத, நீ எடு.
அப்படிதான் சொல்றாங்க. ஏன்னா
அப்ப அது யாருக்கு? நீங்க திமுக பார்த்து கேட்கணும்.
அவங்களுடைய வாக்குறுதியிலே சொல்லியிருந்தாங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும்னு சொல்லியிருந்தாங்க. 4 ஆண்டுகள் முடிவடைந்து இப்ப 5வது ஆண்டுல இருக்கும்போதும்
என்ன ஆகும், என்ன பிரச்சனை வரும்னா, கர்நாடக மாநிலத்துல எடுத்தாங்க.
ம்
முதலமைச்சர் ஒரு ஜாதி, துணை முதலமைச்சர் சிவகுமார் ஒரு ஜாதி. அந்த துணை முதலமைச்சர் காங்கிரஸ்ல இருக்காரு, குமாரசாமி கட்சியில அவர் ஜாதிக்காரங்க இருக்காங்க, பிஜேபிலையும் சிலர் அவர் ஜாதிக்காரங்க இருக்காங்க. இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அதை எதிர்த்து கையெழுத்து போடுறாங்க. நல்லா பாத்துங்க, கட்சியெல்லாம் மறந்துட்டாங்க, ஜாதியெல்லாம் ஒன்னா சேர்ந்து கையெழுத்து போடுறாங்க.
ம்
முதலமைச்சர் அதெல்லாம் இல்ல, சரியா இருக்கு, அதான் இருக்குன்னு சொல்ற கேட்க மாட்டேங்கிறாங்க. இன்னும் பிரச்சனை இல்லை, இன்னும் வெளியிடல, முடிவாகல. இதே மாதிரி பீகார்ல எடுத்தாங்க. அங்க இருக்கிற நம்ம MP ஒருத்தர் கேட்கிறார், ஏன் எங்க ஊருக்கு யாருமே வரல, நீ எப்படியா கணக்கெடுத்தேன்னு கேட்கிறார்.
ம்
எங்க ஊர்ல 2500 பேர் இருக்கோம், ஓட்டு இருக்கு, ஜாதி இந்தந்த மக்கள் வாழ்றாங்க, எங்க ஊருக்கு கணக்கெடுக்க யாருமே வரல, நீ எப்படி இந்த ஜாதி இவ்வளவு கணக்கு கொடுத்தேன்னு கேட்கிறார். இந்த குளறுபடிகள்லாம் இருக்கிறத தவிர்க்கிறது எப்படி? முதல்ல மக்கள் தொகை கணக்கு எடுக்கணும், எடுத்த உடனே எடுக்கலாங்கிறது மத்திய அரசு ஸ்டாண்டு.
சரி, இதை
ஆனால் மத்திய அரசு இந்தியா பூரா 141 கோடி பேர் எடுக்கணும். ஆனா தமிழ்நாடு அரசு இங்க இருக்கிற நம்ம ஒரு ஏறத்தாழ 8 கோடி மக்களை நம்ம எடுத்தா போதும். நீங்க எடுங்க, எடுத்து எல்லா பிரச்சனையும் இல்லை சரியா இருக்கு அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்து நீங்க சப்மிட் பண்ணுங்க, எல்லாரும் ஏத்துக்கிட்டா செய்யுங்க, யாரும் வேண்டாம், நம்மளும் வரவேற்கத்தானே செய்யறோம்.
மத்திய அரசும் அதை வரவேற்கிறாங்க.
பீகாரையும் கர்நாடகாவையும் அவங்க எதுக்கலையே, ஆந்திரால ப்ரொபோசல் ஸ்டார்ட் பண்ணாங்க, ஒண்ணும் எதுக்கலையே.
ம் ம் அப்படின்னா இதுக்கு
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கையில தான் இருக்கு.
அப்படின்னா தடையா இருக்கிறது ஆளுங்கட்சி தான்,
ஆளுங்கட்சி இல்ல, திமுக கட்சி.
திமுக. ரெண்டும் ஒண்ணு தானே சார்?
இருந்தாலும் வலியுறுத்தி சொன்னாதானே மக்களுக்கு புரியும். அதுக்காக சொல்றேன்.
ஓகே சார், இன்னைக்கு வந்து தமிழகத்துல பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் ஏற்காட்டுல பாத்தீங்கன்னா ஒரு சிறுமி வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கு. மணப்பாறையில, அதாவது திருச்சி மணப்பாறை சம்பவத்துல 5 பேர் வந்து கைது செய்யப்பட்டாங்க. 4 பேர் இன்னைக்கு வந்துட்டாங்க. 2 நாட்களுக்கு முன்னாடி கைது செய்யப்பட்டாங்க. இன்னைக்கு அவங்க விடுதலை அப்படின்னு ஜாமீன்ல வெளியே வந்துட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ECR சம்பவத்துல இருந்து இந்த அந்த சார் யாரு அப்படின்னு அண்ணா யூனிவர்சிட்டில இருந்து அப்படியே தொடர்ந்து இந்த ஒரு மாத காலங்கள் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிறுமி, 13 வயது சிறுமி 3 மாதம் கர்ப்பமாக இருக்கிறார். இதெல்லாம் பார்க்கும் பொழுது வந்து எல்லாருக்குமே வந்து மனவேதனையாக இருக்கு. பெற்றோர்கள் வந்து கேக்குறாங்க, எங்களுடைய குழந்தைகளுக்கு என்ன பாதுகாப்பு? ஒரு காவல்துறையில வேலை செய்யக்கூடிய ஒரு ஏடிஜிபிக்கு பாதுகாப்பு கிடையாது, காவல் ஆய்வாளருக்கு பாதுகாப்பு கிடையாது. இப்படியான சம்பவங்கள் தமிழகத்துல நடந்துட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இது ஒரு மிக துயரமான சூழல். தமிழகத்துல வந்து பெண்களுக்கு ரோட்ல பாதுகாப்பு இல்லை, காட்டுக்குள்ள பாதுகாப்பு இல்லை, மலையில பாதுகாப்பு இல்லை. அதுவும் பல பெண்கள் அந்த செயின் அக்கிறதுல இப்போ போலீஸ்கார பெண்மணிகள் கழுத்துல இருக்க செயின் அக்கிறதே ரொம்ப குறிய ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இது இன்னைக்கு மூன்றாவது போலீஸ்கார அம்மா நேத்து. பள்ளிகள்ல பாதுகாப்பு இல்லையா குழந்தைகளுக்கு?
ஆமா.
தனியா இருக்க இளம் பெண்கள் நோட்டமிடப்படுவாங்க, பாதிக்கப்படுவாங்க, கொள்ளையடிப்பாங்க, பல சம்பவங்கள் நடக்கும், பார்த்துருக்கோம். காதலிச்சு ஏமாத்தி இன்ஸ்டாகிராம் நட்பு, வாட்ஸ்அப் நட்பு அப்படின்னு சொல்லி துன்புறுத்தலுக்கு உட்பட்டுறதை பார்த்துருக்கோம். பள்ளிக்கூட ஆசிரியர்களே மாணவிகளை பாலியல் பலாத்காரம் பண்றது. 4 ஆசிரியர்கள் அந்த கிருஷ்ணகிரியில ஒன்று சேர்ந்து ஒரு குழந்தைய கர்ப்பமாகி இருக்கிறது.
போச்சம்பள்ளி.
அந்த குழந்தை யாருக்கு கர்ப்பமானாங்கிறது டிஎன்ஏ எடுத்து பார்க்கக்கூடிய அளவிற்கு இருந்தா என்ன உலகத்துல நம்ம இருக்கோம்?
இந்த சம்பவங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது வந்து எல்லா பெற்றோர்களும் ஏன் காவல் ஆய்வாளருடைய அம்மா வந்து பாத்தீங்கன்னா நடு ரோட்ல உட்காந்துட்டு என்னுடைய பெண்ணுக்கு விசி காவலர் வந்து தொந்தரவு கொடுத்து அடித்து துன்புறுத்தி ஒரு காவல் ஆய்வாளரை நடு ரோட்டில் அந்த அம்மா உட்காந்து தலை தலையை அடிச்சுக்கிறாங்க.
இல்லை இல்லை
போலீஸ்ல என் பொண்ணு வேலை செய்யறா, ஆனா அவளுக்கே அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல பாதுகாப்பு இல்லை அப்படின்னு வந்து தலையில அடிச்சுக்கிறாங்க.
போலீஸ் ஸ்டேஷன்ல பாதுகாப்பு இல்லை, பள்ளிக்கூடங்கள்ல பாதுகாப்பு இல்லை. இது வரைக்கும் 46 ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ம்.
46 ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்ட வரலாறு சொந்த பள்ளிக்கூட மாணவிகளுக்கு துன்புறுத்தல்ங்கிறது மிகப்பெரிய அதிசயம். தமிழக வரலாற்றுல கேள்விப்பட்டதே இல்லை. அப்ப பயம் தெளிஞ்சு போச்சா? அதுல ஒரு சிலர் வந்து தவறு பண்ணல விடுதலை செய்யப்பட்டாருன்னு அன்பில் அந்த மகேஷ் பொய்யாமொழி எப்போ பொய்யா சொல்வாரு, அந்த பொய்யாமொழி சொல்லியிருக்கிறார். அப்ப 46 ஆசிரியர்கள் கைது செய்யப்படக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நிலைமை இருந்தா இன்னும் சில கேஸ்லாம் இருக்கு.
ம். ம்.
ஒரு தம்பியை வந்து இவன் பண்ணானே, NCC போலி கேம்ப் நடத்தி அந்த பெண்ணுக்கு பாலியல் சீண்டல் பண்ணி அது வெளியில வந்த பிறகு அவன் செத்தே போயிட்டான்.
ம்.
அவங்க அப்பாவும் செத்து போயிட்டாரு. எப்படி செத்தான்னு அண்ணாமலை கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு வெறும் பதில் இல்லை.
பதில் இல்ல.
ரெண்டாவது, ஒரு கேம்ப்ல தான் இப்படி தவறு நடந்திருக்குன்னா எத்தனை கேம்ப் நடத்தினா 12 கேம்ப் நடத்திருக்கான்.
ம்.
எப்படி இதெல்லாம் இந்த தமிழ்நாட்டுல தான் நடக்குது? இதெல்லாம் மறந்துருங்க. ஈரோடு வெற்றி எனக்கு முன்னோட்டம் 2026க்கு சொல்லிட்டு உட்காந்துருங்க.
இப்போ
பொற்கால ஆட்சின்னு சொல்லிட்டு இருங்க.
ரயில்ல வந்துட்டு இருந்த ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு வந்து அந்த குழந்தையும் இறந்து விட்டது.
இறந்து விட்டது. அந்த அம்மாவுக்கு முதுகெலும்பு உடைஞ்சு ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்கு.
ம்.
அதை நினைச்சு பார்த்துருக்குமா?
3 லட்சம் ரூபாய் வந்து நிதியுதவி கொடுத்திருக்காங்க.
ஒரு கர்ப்பிணி பெண்ணு ட்ரெயின்ல போய் வீட்டுக்கு போவோம், வயிற்றுல இருக்க குழந்தைய எப்படி பெப்போம், எப்படி காப்பாற்றுவோம், அந்த சிந்தனையில வாழ்ந்த பொம்பளை அன்னைக்கு ஒரு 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 வெறி பிடித்த மிருகம் தள்ளி விட்டு அது முதுகெலும்பு ஆப்ரேஷன் இருந்து குழந்தையை பறி என்ன 3 லட்சம் நாங்கள் 30 லட்சம் கொடுத்தா அதெல்லாம் ஈடு செய்ய முடியுமாங்க?
இதெல்லாம் படுகொலைகள் நீதிமன்ற வாசல் நடக்குது, பல நீதிமன்ற வாசல் நடக்குது, போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல நடக்குது. பட்ட பகல் ரோட்ல விரட்டி வெட்டிட்டு அப்படி ஜம்முன்னு அவர் என்னமோ சினிமால வில்லன் வெட்டிட்டு போற மாதிரி போயிட்டு இருக்கான். இதெல்லாம் நடந்தா அதெல்லாம் தனிப்பட்ட வருமானம், எங்களுக்கெல்லாம் என்ன தெரியுங்கிறாங்க. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வெட்டி கொல்லப்பட்டாரு. இன்னும் அந்த வழக்கை யார் ஃபாலோ பண்றா? அப்படியே தான் போயிட்டு இருக்கு. என்ன நடக்குதுன்னு யாருக்கு தெரியும்? அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு எல்லாரும் போராட்டம் பண்ணோம். இன்னும் அந்த ஞானசேகரனுக்கு இன்னைக்கும் குரல் சோதனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப எந்த தண்டனையும் சரியான முறையில போய் சேரலையா? தவறு செய்பவர்களுக்கு அதை துணிஞ்சிட்டாங்களா என்ன வேணாலும் செய்யலான்னு? எப்படி கஞ்சா குடிச்சிட்டு போதையில போலீஸ்காரங்களை விரட்டி விரட்டி அடிக்கிறானோ அந்த குடிகார கஞ்சா குடிக்கிறவங்க, அந்த மாதிரி பொதுமக்கள் எல்லாம் மாறிட்டாங்களா? ரொம்ப பயமா இருக்குமா? நீ பெண் குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறவங்க, டியூஷனுக்கு அனுப்புறவங்க எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு தமிழகத்துல இப்ப நடைபெற்று கொண்டு வரக்கூடிய சம்பவங்கள் நமக்கு நினைவூட்டுகிறது.
திருப்பரங்குன்ற விவகாரத்துல பிஜேபி அரசியல் செய்வதற்காக தான் அந்த இடத்துல போராட்டத்தை வந்து முன்னிறுத்திருக்காங்கன்னு ஒரு கருத்துக்கள் வந்து பரவிட்டு இருக்கு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
சார், அப்படிதான் இதுதான் அரசியல்லாம். இந்த அரசியலை பாஜக செஞ்சுக்கிட்டே இருக்கும். 85% மக்களுடைய மனசை புண்படுத்த வேண்டும், அவருடைய ஆன்மீக உணர்வுகளை புண்படுத்த வேண்டும், அவங்க பக்தியை கேலிக்குரியதாக மாற்ற வேண்டும். முருகன் என்பவர் யார் அப்படின்னு எல்லாரையும் கேள்வி கேட்க வைக்கணும். உங்க முருகன் என்ன செய்வாரு அப்படின்னு எங்களை பார்த்து நீ கேட்கணும். இதெல்லாம் செய்யறதுனால தானே மட்டன் பிரியாணியை வாங்கிட்டு போய் ஒரு MP தலைமையில உட்காந்து சாப்பிடுறீங்க. அதை அன்னைக்கு கண்டிச்சிருந்தா அதை ரெண்டு பேரை கைது பண்ணி நீங்க பண்ணது தப்புன்னு சொல்லி அரசாங்கம் அறிக்கை கொடுத்து நோட்டீஸ் கொடுத்து சிஎம் பேசியிருந்தாலும் அந்த போராட்டமே நடந்திருக்காதே.
நிச்சயமா.
நீங்க விட்டா அப்புறம் எல்லா கோயில் வாசல்ல ஒன்றும் பிரியாணி கடை திறந்துருவீங்க. அதனாலதான் கண்டிச்சு நம்ம இந்த போராட்டம் ஒண்ணு அரசியலுக்காகன்னா அப்புறம் 85 மக்களுக்காக பேசுறது அரசியல்னா நீங்க 5% மக்களுக்காக பேசிட்டு பேசாம இருப்பீங்க. தேர்தல் மட்டும் 90% இந்துக்கள் என் கட்சியில் இருக்கான்னு சொல்லி ஏமாத்துவீங்களா? என்னங்க, நாங்க இன்னைக்கு மத சார்பு இல்லாத ஒரே கட்சி பாஜக மட்டும்தான் தமிழ்நாட்டுல. எல்லா மக்களும் இந்தியன்னு சொல்ற ஒவ்வொருத்தரும் இங்க நிம்மதியா வாழணும், அவங்க குடும்ப வளர்ச்சி அடையணும், அவங்க சந்தோஷமா இருக்கணும். இதுதான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆசை, இங்க இருக்கிற நம்ம தலைவருடைய ஆசை.